எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்லப்போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வயிற்றில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாத உணவுகள். காலை உணவை கட்டாயம் சாப்பிடுவது அன்றைய பொழுத புத்துணர்ச்சியோடு தொடங்குவதற்கு வழிவகுக்கும். அதே வேளையில உணவை உட்கொள்வதற்கு முன்பாக வெறும் வயிற்றில் ஒரு சில உணவு பதார்த்தங்கள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையற்ற உடல் உபாதைகள் ஏற்படும். வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய மற்றும் சாப்பிடக்கூடாத உணவு வகைகள் குறித்து இப்போ நான் சொல்றேன். காலையில எழுந்ததுமே டீ காஃபி பருகும் வழக்கத்தை பெரும்பாலானவங்க வாடிக்கையாக கொண்டிருக்கிறாங்க. ஆனா வெறும் வயிற்றில் டீயோ காஃபியோ பருகுவது தவறான பழக்கம். இதில் உள்ள காஃபைன் வயிற்று உபாதைகள் தோன்ற வழிவகுத்துரும். குமட்டல், இரைப்பை அழற்சி போன்ற அசௌகரியங்களை உண்டாக்கும். இதனால காபி குடிப்பதற்கு முன்பாக காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல தண்ணீர் பருகுவது மிகவும் நல்லது. அடுத்ததா வெறும் வயிற்றுல சாக்லேட், ஸ்வீட்டுகள் போன்ற இனிப்பு பலகாரங்களை சாப்பிடவே கூடாது. இவை என்ன பண்ணுனா இன்சுலின் அளவை அதிகப்படுத்திடுமாமா. வெறும் வயிற்றுல தயிர் சாப்பிடக்கூடாது. இதில் இருக்கும் நல்ல பாக்டீரியா நொதித்து வயிற்று உப்புசத்தை ஏற்படுத்துமா. பொதுவாகவே வெறும் வயிற்றுல மாத்திரை சாப்பிடவே கூடாது. அது வயிற்றில் உள்ள அமிலத்துடன் கரைந்து வயிற்று படலத்தை அரிக்க தொடங்கிருமா. தேவையற்ற உடல் உபாதைகள் உண்டாக காரணமாயிரும். டாக்டர் பரிந்துரைத்தால் மட்டுமே வெறும் வயிற்றுல மாத்திரை சாப்பிடலாம். அடுத்ததா வாழைப்பழம். வாழைப்பழத்துல மெக்னீசியம் அதிகமா இருக்குது. இதுல காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னா அதிக அளவில் மெக்னீசியம் ரத்தத்துல கலந்துடும். இது சிலரது உடலுக்கு ஒத்துக்கொள்ளாது. எப்போதுமே தக்காளிய வெறும் வயிற்றுல சாப்பிடவே கூடாது. அதில் இருக்கும் டானிக் அமிலம் இரைப்பையில் சுரக்கும் அமிலத்தோடு இணைந்து பாதிப்பை ஏற்படுத்திடும். குறிப்பாக அல்சர் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அடுத்ததா காரமான உணவுகளை வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. ஏன்னா வயிற்றில் உள்ள அமிலத்தோட காரம் சேர்ந்து கடுமையான எரிச்சலை ஏற்படுத்திவிடும். செரிமான கோளாறுகளுக்கும் வழிவகுக்கும். எனவே இப்போ சொல்லியிருக்க வெறும் வயிற்றுல என்னென்ன உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்னு, இந்த மாதிரி சாப்பிடும் சூழ்நிலை ஏற்பட்டால் தவிர்ப்பது மிகவும் நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.